நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நீயே கொஞ்சம் உன் ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு பாரு. இந்த பேக்ஸ் அப்புறம் இந்த சாண்டல்ஸ், it's not மேட்சிங்யா. இதை பாரு, நீ ஒண்ணு உன் ட்ரெஸ்ஸை போய் மாத்திட்டு வா, இல்லைனா நீ என் கூட வராத ப்ளீஸ்.
சரி, நான் அப்ப போய் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன். Two minutes. ஆ ஆ
Sonali wait, உன் ட்ரெஸ் நிஜமாவே அழகா இருக்கு. Trust me, it's nice.
ஆ ஆனா Ishaan.
முதல்ல இஷானுக்கே ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்னா என்னன்னு தெரியாது. அவன் ட்ரெஸ்ஸே நான் தான் சூஸ் பண்றேன்.
நோ நோ நோ, Ishaan ஒரு விஷயம் சொன்னானா அது கரெக்டாக தான் இருக்கும். Ishaan, நான் போய் உடனே சேஞ்ச் பண்ணிட்டு வரேன்.
ஆ அப்புறம் ஜீன்ஸ் போட்டு வா சரியா? சீக்கிரம் வா, எனக்கு ஏற்கனவே லேட் ஆயிடுச்சு.
Two minutes.
Subha,
என்ன Ishaan, எவ்வளவு அழகா இருக்கா அந்த ட்ரெஸ்ல. தேவையில்லாம அவளை ட்ரெஸ் மாத்த சொல்லிட்டேன்.
இதை பாருங்க பெரியமா, இப்ப மட்டும் நான் அவளை ட்ரெஸ் மாத்த அனுப்பலன்னு வைங்க, போகும்போது என்ன பேசியே கொண்டுருவா. Ishaan உன்னால தான் லேட் ஆயிடுச்சு பாரு அப்படின்னு சொல்லுவா.
பாத்தியா Suhana, அவளை எப்படியெல்லாம் ஆட்டி படைக்கிறான்னு? அண்ணனுக்கு ஃபேஷனை பத்தி ஒண்ணுமே தெரியாது. இருந்தாலும் இவன் பேச்சை கேட்டுட்டு சோனாலி ட்ரெஸ் மாத்திட்டு வர போயிட்டா.
சோனாலிய பொறுத்த வரைக்கும் Ishaan என்ன சொன்னாலும் சரி, அதை வேத வாக்கா இல்ல மதிப்பா.
ஏம்மா காயத்ரி, காயத்ரி, ஐயோ முதல்ல அந்த ரேடியோவை ஆஃப் பண்ணு, நிறுத்துறியா? உன்கிட்ட முக்கியமான விஷயத்த பேச வரும்போதுதான் இந்த டப்பா ரேடியோவை ஆன் பண்ணி பாட்டு கேட்டுக்கிட்டு இருப்பேன்.
எங்க விஷயம் என்னன்னு சொல்லுங்க. எப்ப பாரு என் ரேடியோவை குறை சொல்றதே வேலை உங்களுக்கு. போதுமா? ஆஃப் பண்ணிட்டேன்.
எப்பா நன்றி.
சொல்லுங்க, என்ன விஷயம்?
என்ன விஷயமா? உன்கிட்ட பேசணும். உனக்கே தெரியல, உன்கிட்ட உக்காந்து நிம்மதியா கொஞ்ச நேரம் பேசலன்னா தலைக்கு வெடிச்சிடும் போல இருக்கும்.
என்ன வேணும் உங்களுக்கு?
என்னது? அதாவது எனக்கு ஏதாவது வேணும்னா மட்டும்தான்.
எனக்கு உங்களை பத்தி நல்லாவே தெரியும். என்னால உங்களுக்கு ஏதாவது காரியம் ஆகணும்னா தான் இப்படி தேனா பேசிட்டு வந்து நிப்பீங்க. பரவாயில்ல, சொல்லுங்க. இன்னைக்கு என்னோட மூடு கொஞ்சம் நல்லா தான் இருக்கு.
அப்போ நான் கேட்கறது எனக்கு கிடைக்குமா?
ஆ, சக்கரை எண்ணெய் பதார்த்தத்தை தவிர.
ஆ, அதெல்லாம் எனக்கு தேவையே இல்லை. ஒரு ஊதுவத்தி தான் வேணும்.
ஊதுபத்தியா? காலையில சாமி கும்பிடும்போது தானே ஊதுபத்தி ஏத்தணும். ஆ, எனக்கு புரிஞ்சிடுச்சு. இந்த கொசுவத்தி சுருளதான் ஊதுபத்திங்கிறீங்களா? இத மீனா கிட்ட சொன்னீங்கன்னா அவளே எடுத்து கொடுத்துற போறா.
ஐயோ அது இல்லம்மா, சாமி ரூமுக்கு தான் நான் கேட்கிறேன்.
ஏங்க, சாமி கொசு கடிக்குதுன்னு உங்ககிட்ட வந்து சொன்னாரா?
என்ன பேசுற? நான் இப்ப கொசுவை பத்தி பேசவே இல்லையே. நான் ஊதுவத்திய பத்தி தான் பேசுறேன். ஊதுவத்திய பத்தி. உனக்கு சந்தன வாசனை உள்ள ஊதுவத்தி பிடிக்கும்ல?
சைலஜாவுக்கு தாழம்பு வாசனை பிடிக்கும், ராணுவுக்கு மல்லிகைப்பூ வாசனை பிடிக்கும். அப்புறம் என்ன, அவங்க அவங்களுக்கு பிடிச்ச ஊதுவத்தியை எல்லாரும் கொளுத்துங்க. நான் ஆர்டர் கொடுத்துட்டு வந்தாச்சு. ஒரு ஐயாயிரம் ரூபாய் வச்சிருக்கியா?
ஐயாயிரமா? ஐயாயிரம் ரூபாய்க்கு ஊதுபத்தியா? இப்ப நீங்க என்ன சொல்றீங்க?
இப்போ தெளிவா தானே உன்கிட்ட சொன்னேன்.
உங்களுக்கு தலையில அடிபட்டு மூளை குழம்பிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஐயாயிரம் ரூபாய்க்கு ஊதுபத்தியா?
குடுக்கிறியா? குட.
என்கிட்ட எங்கங்க அவ்வளவு பணம் இருக்கு? நான் அங்க எங்க வச்சு மறந்துடுவேன்னு உங்களுக்கு தெரியாதா? அதனால என்கிட்ட ஒரு இருநூறு முன்னூறு தான் இருக்கும். அப்படியே இருந்தாலும் உங்களுக்கு நான் அந்த பணத்தை கொடுக்க மாட்டேன். அது சரி, அஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஊதுபத்தி வாங்கி என்ன பண்ண போறீங்க?
இங்கிலீஷ்ல பிசினஸ், தமிழ்ல வியாபாரம்.
அப்படின்னா ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வேலை செய்யுங்க. ஆமா, உங்களுக்கு வியாபாரத்தை பத்தி அப்படி என்ன தெரியும்? வர்றவன் உங்களை நல்லா ஏமாத்திட்டு போயிட போறான்.
ஓஹோ, நான் செய்ய போறது இல்லம்மா, மதுசூதன் தான். நம்ம மதுசூதன் இருக்கான்ல, அவன் ஊதுவத்தி வியாபாரம் ஆரம்பிச்சிருக்கான். அதான் அவனுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் கிடைச்சா நல்லா இருக்கும்னு சொன்னான். இங்க பாரு, அவன் நமக்கு சாம்பிள் கூட கொடுத்துருக்கான். பாரு, வாசனைய பாரு. என்ன சொல்ற? சரி விடு, ஷைலஜா கிட்ட கேட்டுக்கிறேன்.
இருங்க இருங்க, யார் அந்த மதுசூதன்?
அண்ணா, நம்ம மதுசூதன் தினமும் என் கூட வாக்கிங்க்கு வருவானே, அவனை மறந்துட்டியா? தினமும் இளநீர் கடை பக்கம் பார்ப்பேன், எனக்காக வெயிட் பண்ணுவான். அதுவும் எனக்காக நல்ல இளநீர் எல்லாம் செலக்ட் பண்ணி தருவான். அந்த மதுசூதன் தான் இப்போ ஊதுவத்தி வியாபாரம் ஆரம்பிச்சிருக்கான். பாவம், வியாபாரம் ஆரம்பிக்க பணம் பத்தலையா. எங்க போற?
வீட்டுல இருக்கிற எல்லார்கிட்டையும் நான் சொல்லிட போறேன், உங்களுக்கு யாரும் பத்து பைசா கூட கொடுக்க கூடாது. என் பையனும் பேர பிள்ளைங்களும் சம்பாதிக்கிற பணம் வீணாகிறதுக்கு நான் விட மாட்டேன்.
என்ன இது?
அது சரி, இது வரைக்கும் எவ்வளவு கொடுத்திருக்கீங்க?
என்கிட்ட எங்க பணம் இருக்கு? ஆயிரத்தி ஐநூறு தான் கொடுத்தேன்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்திருக்கீங்களா? இந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நான் உங்களை இந்த ஊதுபத்தி மாதிரி எரிக்கலன்னா என் பேரு காயத்ரி கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க.
பெரிய மாமி, சின்ன மாமா துணி வாங்கிட்டு வரதுனால இன்னைக்கு நான் ஸ்கூல்ல இருந்து சீக்கிரமா வந்துட்டேன்.
அதான் சீக்கிரம் வந்துட்டேன்.
ம், ரொம்ப எக்ஸைட்மெண்டா இருக்கு.
ஆனா ஆலோக் சாயந்தரம் வரும்போது தானே Dress வாங்கிட்டு வருவாரு.
இருக்கட்டும் மாமி, அதனால என்ன?
ஆமா ரஜினி, ஸ்வீட்டியோட Dress அளவை கரெக்டா ஆலோக்கு சொல்லி அனுப்பியிருக்கல, இல்லனா வேணும்னே பெரிய சைஸா வாங்கிட்டு வருவாரு. கேட்டா ரெண்டு வருஷத்துக்கு போட்டு அடிக்கட்டுமேனு சொல்லுவாரு.
சொல்லிட்டேன். அப்புறமா சின்ன மாமா சாயந்தரம் எல்லாருக்கும் Dress வாங்கிட்டு வந்தாருன்னா இந்த வீடே ஒரே அமக்கலமா இருக்கும். அப்புறம் ஒண்ணு தெரியுமா, இஷிகா தன்னோட Dress எடுத்துட்டு அவர் ரூமுக்கு ஓடியே போயிடுவா. போட்டு பார்த்துட்டு தான் விடுவா.
நீங்க மட்டும் என்னக்கா?
நான் வந்து நீ மட்டும் என்னவா?
நம்பவே முடியல, இவ்வளவா சந்தோஷப்படுவீங்க? இஷிகாவும் ஸ்வீட்டியும் சந்தோஷப்படுறதை விட அதிகமா சந்தோஷப்படுறீங்க.
ஏமா நாங்க சந்தோஷப்படக்கூடாது? தீபாவளி நெருங்குனா சின்ன மாமா வீட்ல இருக்கிற எல்லாருக்குமே ட்ரெஸ் வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. எவ்வளவு சந்தோஷமான விஷயம் இது.
ஆ, இது கரெக்ட் தான். இல்லனா தனியா ஷாப்பிங் பண்றதுல என்ன சந்தோஷம் இருக்கு? நிஷா, அந்த துணி எடுத்து கொடுமா. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, இதுக்கு முன்னாடி அப்பா தான் தீபாவளிக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுப்பாரு. அப்ப நானும் ராணுவும் உங்களை மாதிரியே தான் அடிச்சு புடிச்சு ரூம்ல இருந்து வருவோம் ட்ரெஸ்ஸ பார்க்க. அப்பாவும் ஒன்னொன்னா எடுத்து கொடுப்பாரு.
ஆனா பெரிய மாமி, தாத்தாவும் பாட்டியும் கண்டிப்பா சண்டை போடுவாங்கல்ல?
நிச்சயமா, அது இல்லாம வேலையே நடக்காதேங்க. அம்மா அப்பா ரெண்டு பேரும் அப்பா சண்டை போடலன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் தூக்கமே வராது. அட அபர்ணா, எப்பமா வந்த?
அம்மா இப்பதான் வந்தேன்.
சாப்பிட்டியா நீ?
ஆ சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
ஹாய் அபர்ணாக்கா.
நிஷா வீட்ல தான் இருக்கியா? மத்தவங்களாம் எங்க போனாங்க?
அது ராணு ராதாவும் கடைக்கு போயிருக்காங்க, மத்தவங்க எல்லாம் ஆபீஸ்க்கு போயிருக்காங்க.
ஓ,
எவ்வளவு நாள் கழிச்சு வந்திருக்க அபர்ணா. முதல்ல மாப்பிள்ளை எப்படி இருக்காருன்னு சொல்லு. ரொம்ப நாள் ஆச்சு அவரை பார்த்து.
அது வந்துமா, இப்பெல்லாம் அவருக்கு ஆபீஸ்ல நிறைய வேலை இருக்கு. தீபாவளி டார்கெட் வேற இருக்கு.
என்ன அபர்ணாக்கா, என்னமோ ராகுல் மாமா மட்டும்தான் எல்லா வேலையும் பாக்குற மாதிரி சொல்றீங்க. அவருக்கு கீழே தான் நிறைய பேர் வேலை பாக்குறாங்களே, அப்புறம் எதுக்கு டென்ஷன்?
என்ன அப்படி பேசுற? அவர் தானே எல்லாருக்கும் சேர்த்து பதில் சொல்லணும். போஸ்ட் எவ்வளவு பெருசா இருக்கோ பொறுப்பும் அவ்வளவு பெருசா இருக்கும் இல்ல அபர்ணா?
என்னம்மா நீங்க ராகுல பத்தி பேச ஆரம்பிச்சிட்டீங்க? நிஷா, நீ போய் டீ கொண்டு வா.
ஆ
உட்காரு அபர்ணா.
வா அபர்ணா உட்கார். வெத்தலை போடுறியா?
வேண்டாம்.
வேண்டாமா?
ம். சோனாலி எங்க?
அவ இன்ஸ்டிடியூட் போயிருக்கா.
அமெரிக்கால இருந்து இந்தியாவுக்கு படிக்க வந்திருக்காளா?
இல்ல, அவ ஏதோ ரிசர்ச் பண்ண வந்திருக்கா. கொஞ்ச நாள்ல போயிடுவா.
கொஞ்ச நாள்ல அவ வந்த வேலையும் முடிஞ்சிடும். அப்புறம் நான் மாப்பிள்ளைக்காக நல்ல காரமா நெல்லிக்காய் ஊறுகாய் போட்டு வச்சிருக்கேன், அவருக்கு பிடிக்கும்ல. போகும்போது எடுத்துக்கிட்டு போ, மறந்துடாத. இல்லைன்னா இரு, நான் இப்பவே போய் எடுத்துக்கிட்டு வந்து கொடுத்துடுறேன்.
அக்கா. ம்.
Thank you.
அப்புறம் சொல்லுங்கக்கா.
ஆ நிஷா, நாளைக்கு இலேஷ கொஞ்சம் ஃப்ரீயா இருக்க சொல்லு.
ம்,
அவன் என்ன அசோக் நகர் வரைக்கும் கூட்டிட்டு போகணும்.
பகல்லையா?
ஆ
அக்கா, இலேஷ்க்கு பகல டைம் எங்கக்கா இருக்கு?
ஏன்?
அபர்ணாக்கா, இப்ப ராகுல் மாமா மட்டும் வேலைக்கு போகல, இலேஷும் இப்ப வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாரு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அப்புறம்னாக்கா நீங்க மறந்துட்டீங்களா? இலேஷுக்கு வேலை கிடைச்சிருச்சு. இனிமே ராகுல் மாமாவும் அவரை கிண்டல் பண்ண முடியாது. அதனால அவர்கிட்ட சொல்லிடுங்க, இங்க வரும்போது பார்த்து பேசணும்னு. என்னோட இலேஷ் இப்ப வேலை வெட்டி இல்லாம இல்ல. அபர்ணாக்கா ஒண்ணு சொல்லவா? நீங்க எப்படி ராகுல் மாமாவை பார்க்க ஆவலா எதிர்பார்ப்பீங்களோ அதே மாதிரிதான் இப்ப நானும் இலேஷ் எப்ப ஆபீஸ்ல இருந்து வருவான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
நிஷா, நீ போய் பிஸ்கட் எடுத்துட்டு வா.
ஆ, இத போய் கொண்டு வரேன்.
அபர்ணா ப்ளீஸ், நிஷா பேசுனது தப்பா எடுத்துக்காத.
இந்தா அபர்ணா புடி. அபர்ணா, என்னமாச்சு? ஏன் உன் கண்ணு கலங்கிருக்கு?
அக்கா, அக்கா நான் ஏதாவது உங்களை சாரிக்கா, நான் எதார்த்தமா தான் சொன்னேன்.
அது வந்து அதெல்லாம் இல்லம்மா, அபர்ணாக்கு ஏதோ பழைய ஞாபகம் வந்துருச்சு.
ஆமா நிஷா, நீ சொன்னதை நான் ஏன் தப்பா நினைக்க போறேன்? அது இந்த வீடு அமைதியா இருந்தா கொஞ்சம் கூட நல்லா இருக்காது. இந்தர் அண்ணா, இலேஷ், Ishaan எல்லாரும் இருந்தாதான் நல்லா இருக்கும். அண்ணி, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? சின்ன வயசுல விளையாடும் போது அந்த இடத்துல விழுந்துட்டேன். அங்க இதுக்கு முன்னாடி ஒரு can sofa இருந்தது. இலேஷ் என்ன தெரியாம இடிச்சு நான் கீழே விழுந்துட்டேன். அதுக்கப்புறம் நான் ரொம்ப சத்தமா அழ ஆரம்பிச்சிட்டேன். என் சத்தத்தை கேட்டு இந்தர் அண்ணா வந்தாங்க. இந்தர் அண்ணா என்ன பார்த்துட்டு இலேஷ பயங்கரமா திட்டினாங்க. என்னடா என் தங்கச்சியை தள்ளி விட்டுட்டியான்னு கேட்டாரு. அப்போ இலேஷ்ல ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டான். இந்தர் அண்ணா அபர்ணா அக்காவை ஏன் தங்கச்சின்னு சொல்லிட்டாரு. அப்ப அவங்க ஏன் அக்கா இல்லையான்னு கேட்டான்.
அப்புறம் என்னாச்சுன்னு ஞாபகம் இருக்கா? Ishaan, இலேஷ், இந்தர் மூணு பேரும் உன்னை வச்சு சண்டை போட்டாங்களே. இவ ஏன் தங்கச்சி இல்ல இவங்க ஏன் அக்கான்னு சண்டை போட்டாங்க. சந்தோஷமான நினைவுகள் கூட அழ வச்சிடுதுல. ஐயோ
அம்மா,
பைத்தியம்.
ஸ்வீட்டி நில்லு, ஸ்வீட்டி நில்லு, ஒரு நிமிஷம் நில்லு.
முடியாது முடியாது முடியாது,
நல்ல பொண்ணு இல்ல, ஒரு நிமிஷம் நில்லு, ஒரே ஒரு நிமிஷம்.
நிக்க மாட்டேன்.
ஸ்வீட்டி ஓடுறத நிறுத்து, ஒரே நிமிஷம் ஸ்வீட்டி, ஒரே நிமிஷம்.
சித்தி சித்தி நீங்களே சொல்லுங்க
ஏய்,
அண்ணி அண்ணி தள்ளுங்க.
சித்தி, இந்த பொம்மை வச்சு நான் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு அப்புறம் தரேன் சித்தி.
ஏ ஒண்ணு
கொஞ்ச நேரம் விளையாடிட்டோம் இஷிகா, நீ வா.
ஸ்வீட்டி இங்க வா. Suhana அண்ணி உங்களுக்கு தெரியாம பேசிட்டு இருக்கீங்க. இந்த டால் சோனாலிக்கு Ishaan அண்ணா கிஃப்ட் பண்ண டால்.
எனக்கு வேணும், என்கிட்ட கொடுங்க.
இது உடைஞ்சு போயிடுச்சுன்னா என்ன பண்றது?
என்ன உடஞ்சா இப்ப என்ன நடக்க போகுது?
சித்தி
என்ன நடக்க போதா? Ishaan அண்ணா பயங்கரமா கலாட்டா பண்ணிடுவாரு. ஸ்வீட்டி நில்லு.
ஏய், Ishaan எதுக்கு கலாட்டா பண்ண போறான்? அது வெறும் டால் தானே.
சாதாரணமான டால் இல்ல Suhana அண்ணி, அது சோனாலி அக்காவோடது. அதுவும் Ishaan அண்ணா கிஃப்ட் பண்ணது.
இல்ல
ஸ்வீட்டி ஸ்வீட்டி அதை கொடுத்துரு. ஸ்வீட்டி.
சொன்னாலி ஒண்ணு சின்ன குழந்தை கிடையாது, சித்தப்பாத்துக்கு டால் கொடுக்கறாரு.
ஆ, இத நீ உன் சித்தப்பா கிட்ட தான் கேட்கணும்.
சரி, ஆனா சித்தப்பா என்னைக்காவது உங்களுக்கு டால் கொடுத்திருக்காரா?
எனக்கா?
ம்,
நெவர்.
கொடுத்ததே இல்லையா?
நான் என்ன குழந்தையா டாலெல்லாம் வச்சு விளையாடுறதுக்கு?
ஆனா சித்தப்பா சோனாலி ஆண்டிக்கு மட்டும் ஏன் இந்த டாலை கொடுத்தாரு? அவங்களும் உங்களை மாதிரி பெரியவங்க தானே?
ஏன்னா இந்த டால் கூட சோனாலிக்கும் Ishaan அண்ணாக்கும் நிறைய சின்ன வயசு ஞாபகங்கள் இணைஞ்சிருக்கு. Suhana அண்ணி உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? Ishaan அண்ணா சோனாலிக்கு இந்த டாலை கிஃப்ட் பண்ணும்போது அவ அப்படியே சந்தோஷத்துல குதிக்க ஆரம்பிச்சிட்டா. அப்படியே வானத்துல இருந்து நிலாவை கொண்டு வந்து கொடுத்த மாதிரி குதிக்க ஆரம்பிச்சிட்டா. அது மட்டும் இல்ல, உடனே Ishaan அண்ணாவை கெட்டியா கட்டி பிடிச்சிட்டா. அதுக்கப்புறம் அழ ஆரம்பிச்சிட்டா. நம்ம Ishaan அண்ணா இருக்காரே அவரு, சோனா நீ அழவே கூடாதுன்னு டயலாக் எல்லாம் அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. கண்ணை வேற தொடச்சு விட்டாரு.
இந்த பொம்மைக்காகவா?
அப்புறம் சோனாலியில இந்த டேபிளை மட்டும் கிளீன் பண்ணி இந்த டால் அது மேல வச்சா. ராத்திரி என்னன்னே தெரியல, திடீர்னு விசித்திரமா நடந்துக்க ஆரம்பிச்சிட்டா. திரும்ப திரும்ப அந்த டாலை பாத்துக்கிட்டே இருந்தா. திடீர்னு இப்படி வச்சு சிரிக்க ஆரம்பிச்சிட்டா. அப்புறம் குறைஞ்சபட்சம் இருபது வாட்டி இருபது வாட்டி ஆச்சு அவ அதை கிஸ் பண்ணிருப்பா.
இஷானியா
எல்லாரும் சீக்கிரம் வாங்க, சின்ன மாமா தீபாவளிக்காக எல்லாருக்கும் Dress வாங்கிட்டு வந்திருக்காரு. வாங்க.
தாத்தா தீபாவளிக்கு Dress வாங்கிட்டு வந்திருக்காரு.
அப்பா Dress வாங்கிட்டு வந்துட்டாரு. வா வா வா, சீக்கிரம் வா. அண்ணி சீக்கிரம் நீங்களும் வாங்க.
twenty times? Oh no. ஆனா Ishaan ராத்திரி ரூம்ல இருந்தான்.
இந்த சண்டை நடந்தப்போ எனக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. அப்ப சோனாவோட பொம்மையை நான் தூக்கி போட்டு உடைச்சிட்டேன். அவ இங்க வருவாள், அப்போ நீ பண்ணது தப்புன்னு அவளுக்கு ப்ரூவ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் நான் உடைச்ச இந்த டாலை அவளுக்கு கிஃப்டா கொடுப்பேன்.
குறைஞ்சபட்சம் இருபது வாட்டி இருபது வாட்டியாச்சும் அவ அதை கிஸ் பண்ணிருப்பா.
நிஷா, உனக்கு வாங்கிட்டு வந்த சாரி ரொம்ப அழகா இருக்கு.
அக்கா, உங்க சாரி கூட ரொம்ப சூப்பரா இருக்குக்கா. இங்க பாரு டிசைன்.
ஆமால,
சூப்பரா இல்ல?
நான் இப்பவே போய் என் Dress போட்டுட்டு வர போறேன்.
ஆரம்பிச்சிட்ட பாருங்க.
இப்பதான் ஸ்வீட்டி போனா பின்னாடியே இவ்வளவு ஓடுறா பாரு. சரி, அம்மா, ராதா, ராணு எல்லாரையும் கூட்டிக்கிட்டு வா.
அம்மா, அவ போய் ரொம்ப நேரம் ஆச்சு.
நான் பார்க்க எப்படி இருக்கேன்?
ஆஹா நிஷா, அப்படியே ராணி மாதிரி இருக்க போ.
இந்தாங்க இந்த ரிலேஷ், இது உங்களோட Dress. இது எல்லாமே நீங்க செலக்ட் பண்ணது.
இருங்க இருங்க ஒரு நிமிஷம்.
அண்ணி, இதுல உங்களோட சாரி, ராதா, ராணு, அம்மா, அப்புறம் மீனா எல்லாரோட தான் இருக்கு. செக் பண்ணிக்கங்க.
இருக்குல்ல?
அப்பாவோடது எங்க?
அங்கதான் இருக்கும்.
ஆ, இதோ இருக்கு அப்பாவோட Dress.
சித்தப்பா, உங்களுக்கு பயங்கரமான டிஸ்கவுண்ட் கிடைச்சிருக்கு போல இருக்கு.
பயமுடுறா.
எனக்கு என்னவோ ரெண்டு வாங்கினா ஒன்னு ஃப்ரீன்னு நினைக்கிறேன்.
ஏய் லூசு மாதிரி சொல்லாதடா, ஒன்னு வாங்கினா ரெண்டு ஃப்ரீயா இருக்கும்.
ஒரு அரை வாங்கினா நாலு அரை ஃப்ரீ. வாங்கிக்கிறீங்களா?
Suhana எங்க பாரு, இங்க பாரு.
சரி, சுஹானாவோட Dress எங்க?
அம்மா இதோ இருக்கு,
இங்க கூட ஆ, இதுதான் நம்ம சுஹானாவோட Dress.
காட்டுங்க.
எனக்கா?
ஆமா, இது தீபாவளி Dress. சின்ன மாமா எல்லாருக்கும் வாங்கி கொடுப்பாரு.
வருஷத்துல ஒரு நாள் குடும்பத்துல இருக்கிற எல்லாருக்கும் யூனிஃபார்ம் மாதிரி Dress வாங்கிட்டு வருவாரு.
யூனிஃபார்மா?
ஸ்பான்சர்ட் பை நம்ம செல்ல மாமு.
How sweet. அப்பா எல்லாருக்காகவும் Dress. How sweet.
பாரு,
நல்லா இருக்குல்ல Suhana?
It's really pretty. It's really amazing. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஓ,
ஆனா என்னோட அவுட்ஃபிட் மத்த எல்லாரோடதும் கம்பேர் பண்ணும்போது எக்ஸ்பென்சிவா இருக்க மாதிரி இருக்கு.
அதுக்கு காரணம் இருக்குமா? இந்த வருஷம் உனக்கும் இஷானுக்கும் தலை தீபாவளி இல்லையா, அதனாலதான்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஆனா என்னோட அவுட்ஃபிட் மத்த எல்லாரோடதும் கம்பேர் பண்ணும்போது எக்ஸ்பென்சிவா இருக்க மாதிரி இருக்கு.
அதுக்கு காரணம் இருக்குமா? இந்த வருஷம் உனக்கும் இஷானுக்கும் தலை தீபாவளி இல்லையா, அதனாலதான்.
ஆ, இது உனக்கு தலை தீபாவளி தான். ஆனா இந்த ரெண்டு மருமகளும் வருஷம் வருஷம் வாங்கிட்டு இருக்காங்க.
சின்ன மாமா.
ஆமா,
நான் இந்த Dressல எப்படி இருக்கேன் எல்லாரும் சொல்லுங்க.
ரொம்ப அழகா இருக்கு, சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்குல்ல?
அது கொஞ்சம் சரி பண்ணு.
இப்படி போட்டுக்கோ.
அட Ishaan வந்துட்டா, சீக்கிரம் வாயே. சின்ன மாமா Dress வாங்கிட்டு வந்திருக்காரு.
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா வரீங்க. வழியில எங்கேயாவது மீட் பண்ணீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்ல. Ishaan வரும்போதே நான் இன்ஸ்டிடியூட்ல இருந்து பிக்கப் பண்ணிட்டு வந்தான். He is always there to my service.
Hey, Deepavali dress எல்லாம் வந்தாச்சா?
இங்க பாரு சோனாலி, அப்பா எங்க எல்லாருக்காகவும் தீபாவளிக்காக ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்காரு. அதுலயும் என்னோட ட்ரெஸ் இருக்குல்ல, அது ரொம்ப எக்ஸ்பென்சிவ். You know why? ஏன்னா எனக்கு இந்த வீட்ல முதல் Diwali. You want see? So pretty.
ஒரு நிமிஷம் இருங்க, சோனாலிக்கும் நான் ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். இங்க பாத்தீங்களா? நீயும் இந்த வீட்ல ஒருத்தி தாம்மா, நான் எப்படி மறப்பேன்? அதனால தான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
வாவ் அங்கிள், இது thank you uncle.